ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆளினிலையாய் அருள். திருமாலே, நீல மாணிக்கம் போன்ற வடிவுடையவனே, சான்றோர்களாகிய நமது மூதாதையர் அனுஷ்டிக்கத்தக்க மார்கழி நீராட்டத்தை செய்வதின் பொருட்டு வேண்டிய பொருள்கள் இவை இவை என்று நீ கேட்பாயானால் சொல்லுகின்றோம். பூமி முழுதும் அதிரும்படி முழங்கத்தக்கவைகளும் பால் போன்ற நிறத்தையுடையதும் ஆகிய உன் திருக்கரத்தில் உள்ள பாஞ்சசன்னியம் என்னும் சங்கத்துக்கு சமமான சங்கங்களும் மிக பெரிய பறையென்னும் வாத்தியங்களும் பல்லாண்டு பாடுவார்களும் மங்கள தீபங்களும் கொடிகளும் மேற்கட்டிகளும் ஆகிய இப்பொருள்கள் எல்லாவற்றையும் பிரளய வெள்ளத்தில் ஆலிலையின் மீது பள்ளி கொள்பவனே கொடுத்தருள வேண்டும். ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமி நிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. மஸ்தகம் ஸ்ரீசட்டாராதிம் நாதாக்யம் முகமண்டலம் நேத்ரயுக்மம் சரோஜாக்ஷம் கபோலௌ ராகவம் ததா. ஸ்ரீ உடையவருக்கு நம்மாழ்வார் சிரஸ், நாதமுனிகள் முகம், உய்யக்கொண்டார் நேத்திரங்கள், மணக்கால் நம்பி கன்னங்கள் ஆவர்.
எம்பெருமானாரின் திருமுகமண்டலத்தை சேவிக்கும் போது நம்மாழ்வார், நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி என்கிற நால்வரையும் சேர்த்தே வணங்கியது போல் ஆகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தகா அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோகோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்யே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே சிசிர ரிதௌ கும்பமாசே சாந்திரமான மாகமாசே த்ரயோதஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் தனிஷ்டா நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். அர்ச்சைதான் உகந்தருளின நிலங்கள் என்றும் திவ்ய தேசங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஆழ்வார்கள் பிரபத்தி செய்ததும் இந்த அர்ச்சா எம்பெருமானிடத்திலே.
இந்த திவ்ய தேசங்களில் திசை பாகுபாடு என்னென்ன என்பதனை பார்க்கலாம். வடக்கு நோக்கிய தலங்கள் 3, தெற்கு நோக்கிய தலங்கள் 7, மேற்கு நோக்கிய தலங்கள் 19, கிழக்கு நோக்கிய தலங்கள் மற்றையவை. திவ்ய தேசங்களில் சயன பாகுபாடுகள்: உத்தியோக சயனம் 1, தர்ப்ப சயனம் 1, ஸ்தல சயனம் 1, புஜங்க சயனம் 20, போக சயனம் 1, மாணிக்க சயனம் 1, வடபத்திர சயனம் 1, வீர சயனம் 1. ஆக சயனத்தலங்கள் 27, வீற்றிருந்த திருக்கோலம் 21, நின்ற திருக்கோலம் 60. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் அவிட்ட நட்சத்திரம். பூதத்தாழ்வார், நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர், அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர் அவரை பற்றிய சிறு குறிப்பு. நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர் ராமானுஜரின் சீடரான கூரத்தாழ்வான் என்பாரின் திருப்பேரனாராவார்.
இவர் ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் திருவரங்கத்தில் அவதரித்தவர். இவரது திருத்தகப்பனார் பெரியபட்டர், திருத்தாயார் மன்னியம்மன்.
இவரது குடி கூரம். ஹாரீத கோத்திரத்தில் பிறந்த இவர் திருவரங்கத்தையே இருப்பாக கொண்டு வாழ்ந்தவர். அழகிய சிங்கர் இவரது திருவாராதன பெருமாள். இவர் நம்பிள்ளையின் அன்புக்குரிய சீடராகி அவரிடம் திருவாய்மொழியின் விசேஷார்த்தங்களை எல்லாம் கேட்டறிந்தார் என்பது குரு பரம்பரை வழி நாம் அறிந்து கொள்ளும் செய்தியாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.